ஆமா, நிறைவேற்று அதிகாரமுடைய 9வது ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் தான் செப்டம்பர் 21ஆம் தேதி நடைபெற இருக்கிறது ஜெகன். இதற்கு முன்னர் இலங்கையினுடைய வரலாற்றை எடுத்து பார்க்கின்ற போது 8 நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதிகள் இருந்திருக்கிறார்கள். JR Jayewardene, அவரை தொடர்ந்து ரணசிங்க பிரேமதாச, DB Wijetunga, Chandrika Bandaranaike Kumaratunga, Mahinda Rajapaksa, அதனைத் தொடர்ந்து நாங்கள் பார்க்கின்ற போது மைத்ரிபால சிறிசேன, அதனைத் தொடர்ந்து கோட்டாபய ராஜபக்ச, தற்போது ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்க அவர்கள். ஆகவே நிறைவேற்று அதிகாரமுடைய முதலாவது ஜனாதிபதிக்கான தேர்தல் 1982ஆம் ஆண்டு நடைபெறுகிறது ஜெகன்.
ஆம் கோகுல், இதில் நாங்கள் பார்க்கும்போது குறிப்பாக ஒரு நாட்டிலே பேரளவிலே இருந்த ஜனாதிபதிக்கு பூரண அதிகாரம் கிடைத்ததற்கு பிறகு நடைபெறுகின்ற முதலாவது தேர்தல். இந்த அரசியலமைப்பை கொண்டு வந்தவர் ஜனாதிபதி ஜே.ஆர். ஜெயவர்தன. அவர் இந்த தேர்தல் களத்திலே போட்டியிடுகின்றார். அந்த வகையிலே நாங்கள் பார்க்கும் போது அவர் பெற்றுக்கொண்ட வாக்குகள் 52.91% வாக்குகளை அவர் பெற்று இந்த தேர்தலிலே அமோக வெற்றியிட்டிருந்தார்.
இதில் இன்னும் ஒரு முக்கியமான விடயம், தற்போது இருக்கின்ற இந்த ஜனாதிபதி தேர்தல் களத்திலே தமிழ் தரப்பில் இருந்து ஒரு பொது வேட்பாளர் என்கிற விடயம் பேசுபொருளாக இருக்கிறது. 82ஆம் ஆண்டு நாங்கள் போகின்ற போது அப்போது ஜனாதிபதி சட்டத்தரணியாக இருந்த குமார் பொன்னம்பலம் அவர்கள் இந்த தேர்தலிலே அவர் ஜனாதிபதி தேர்தலிலே வேட்பாளராக களமிறங்கியிருந்தார். 2.67 வீதமான வாக்குகளை அவர் பெற்றிருந்தார். 1,73,000 வரையிலான வாக்குகளை பெற்று இந்த ஜனாதிபதி வேட்பாளர்களிலே 4வது இடத்தை அவர் பெற்றிருந்தார் ஜெகன்.
ஆம் கோகுல், நாங்கள் ஹெக்டர் கொப்பேகடுவதான் அந்த தேர்தலிலே இரண்டாவது அதிகூடிய விருப்பு வாக்குகளை பெற்றிருந்தார். அதே நேரத்திலே மற்றொருவரையும் நாங்கள் மறந்துவிட முடியாது. இலங்கை அரசியலிலே ஒரு புரட்சிகரமான மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக போட்டியிட்ட ரோஹண விஜயவீர மூன்றாவது அதிகப்படியான விருப்பு வாக்குகளை இந்த தேர்தலிலே பெற்றிருந்தார்.
அதற்கு அடுத்தபடியாக இருக்கின்ற தேர்தலை நாங்கள் தேர்தல் தொடர்பிலே நாங்கள் அவதானம் செலுத்துகின்ற போது அதுவும் கூட ஒரு முக்கியமான தேர்தலாக இருந்தது. இந்த தேர்தல் 1988ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தல். இந்த தேர்தலை பொறுத்தவரையிலே இருக்கின்ற விடயத்தை நாங்கள் பார்க்கின்ற போது பிரஜா உரிமை ஒரு சவாலாக இருந்த நிலையிலே ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க இரும்பு பெண்மணி என்று வர்ணிக்கப்பட்டவர் இந்த தேர்தலிலே களமிறங்கி இருந்தார். அதே வேளையிலே பிரதமராக இருந்து ஜனாதிபதியாக வேண்டும் என்கிற ஒரு திட சங்கல்பத்தோடு ரணசிங்க பிரேமதாஸ் அவர்கள் இந்த தேர்தலிலே களம் கண்டிருந்தார்.
அதே நேரத்திலே கோகுல், நாங்கள் இந்த தேர்தல் நடைபெற்ற சூழ்நிலை, நாட்டிலே ஒரு கலவரமான சூழ்நிலை நடந்து நாட்டில் ஒரு அமைதியற்ற சூழ்நிலை நிலவிய சந்தர்ப்பத்தில் தான் இந்த தேர்தல் நடைபெறுகின்றது. அநேக மாணவர்களுக்கு வாக்களிக்க முடியாத ஒரு நிலை ஏற்பட்டிருந்தது. அந்த நிலையிலே நடைபெற்ற இந்த தேர்தலிலே ஜனாதிபதியாக ரணசிங்க பிரேமதாச 50.43% வாக்குகளை பெற்று தெரிவு செய்யப்பட்டார்.
அதற்கு அடுத்தபடியாக நடைபெறுகிற தேர்தலும் கூட இலங்கையினுடைய வரலாற்றிலே இன்னும் ஒரு திருப்பு முனையாக இருந்த ஒரு தேர்தலாக இருந்தது. அந்த தேர்தல் தொடர்பான விடயங்களையும் நாங்கள் முக்கியமாக இந்த தேர்தல்கள் சம்பந்தமான விடயங்களிலே நாங்கள் கவனம் செலுத்த வேண்டும். அந்த தேர்தல் 1994ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தல். உண்மையிலேயே இந்த தேர்தலிலே சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கா அவர்கள் சமாதான புறா என்றுதான் அவர்களை சொல்லியிருந்தார்கள். அவரோடு சேர்ந்து இந்த தேர்தலிலே ஸ்ரீமா திசாநாயக்க அவர்கள் போட்டியிட்டிருந்தார். உண்மையிலே ஜெகன், இந்த தேர்தலிலே போட்டியிட இருந்தவர் காமினி திசாநாயக்க அவர்கள். அவர் ஒரு தொட்டலங்கவிலே நடைபெற்ற ஒரு குண்டு வெடிப்பிலே உயிர் நீத்த பின்னர் அவர் சார்பிலே அவருடைய பாரியார் இந்த தேர்தலிலே களம் கண்டிருந்தார்.
இலங்கை வரலாற்றிலே இரண்டு முக்கிய கட்சிகளின் பிரதான வேட்பாளர்களாக இரண்டு பெண்கள் இந்த தேர்தலை சந்திக்கின்றார்கள். இதிலே சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க 62.28 வீதமான வாக்குகளை பெற்று வெற்றியிட்டுகின்றார். இது கோகுல் இலங்கை வரலாற்றிலே ஒரு ஜனாதிபதி பெற்றுக்கொண்ட அதிகூடிய வாக்கு வீதமாக அமைந்து இருக்கின்றது. அதே நேரத்திலே இந்த தேர்தலே ஸ்ரீமா திசாநாயக்க 35.91 வீத வாக்குகளை மாத்திரம்தான் பெற்றுக் கொண்டிருந்தார்.
94ஆம் ஆண்டுக்கு பின்னர் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் முக்கியமான ஒரு தேர்தல் ஏனென்றால் முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அவர்கள் அந்த தேர்தலிலே களம் காணுகிற பொழுது ஒரு இடம்பெற்ற ஒரு தேர்தல் பிரசார கூட்டத்தின் போது இடம்பெற்ற ஒரு குண்டு தாக்குதலிலே அவருடைய கண்ணிலே ஒரு பாரிய ஒரு காயத்தோடு தான் இந்த தேர்தல் களத்திலே அவர் களம் கண்டிருந்தார்.
ஆம், யுத்தத்தை ஆரம்பித்து ஒரு புறம் கண்ணை இழந்த நிலையிலே அவர் போட்டியிடுகின்ற போது தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவரை எதிர்த்து இந்த தேர்தலிலே போட்டியிடுகின்றார். இந்த தேர்தலிலும் கூட சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க 51.12 வீதமான வாக்குகளை பெற்று ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுகின்றார்.
99ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலின் பின்னர் அடுத்து நாங்கள் 2005ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தல் சம்பந்தமாகவும் நாங்கள் பார்க்க வேண்டும். இந்த தேர்தலிலே சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவினை தொடர்ந்து மஹிந்த ராஜபக்ச அவர்கள் இலங்கையினுடைய நிறைவேற்று அதிகார ஜனாதிபதிகளுடைய வரலாற்றிலே அவர் முதலாவது தடவையாக ஜனாதிபதியாக வரக்கூடிய அவருடைய முதலாவது தவணைக்கான ஒரு தேர்தலாக இந்த தேர்தல் அமைந்திருந்தது.
ஆம், அதே நேரத்திலே கோகுல், சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தான் முன்கூட்டியே பதவி பிரமாணம் செய்து கொண்டதன் காரணமாக தமக்கு முழுமையான காலத்திலே பதவி வகிக்க முடியுமா என்ற விடயத்தை தற்போதைய சூழலில் போன்றே அவர் உயர்நீதிமன்றத்திலே வினவிருந்தார். இருந்த போதிலும் உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கமைய அந்த தேர்தலை உரிய காலத்திலே வைக்க வேண்டி வந்தது. அந்த தேர்தலிலே மஹிந்த ராஜபக்ச 50.29 வீதமான வாக்குகளை பெற்று இலங்கையின் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட ரணில் விக்ரமசிங்க 48.43 வீதமான வாக்குகளை மாத்திரமே பெற்றுக்கொண்டார்.
3 தசாப்த காலமாக நடைபெற்ற யுத்தம், இந்த யுத்தத்திலே இருக்கக்கூடிய முக்கியமான பிரதான பாத்திரங்களை வகித்தவர் ஒருவர் அரசு தலைவர், இன்னுமொரு யுத்தத்தை முன்னின்று நடத்தியவர். இவர்கள் இருவருமே களம் கண்ட ஒரு தேர்தலாகத்தான் 2010ஆம் ஆண்டு தேர்தல் அமைந்திருந்தது. ஒரு பக்கத்திலே மஹிந்த ராஜபக்ச, இன்னும் ஒரு பக்கத்திலே இராணுவ தளபதியாக அப்போது இருந்த சரத் பொன்சேகா அவர்கள்.
ஆம், இந்த தேர்தலை பொறுத்த மட்டிலே யுத்த வெற்றி காரணமாகவே 57.88 வீதமான வாக்குகளை பெற்றுக்கொண்டு மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டார்.
இதற்கு அடுத்தபடியாக நடைபெற்ற தேர்தலும் கூட ஒரு முக்கியமான ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்திய ஒரு தேர்தலாகத்தான் இருந்தது. அந்த தேர்தல் 2015ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தல். அப்போது சுகாதார அமைச்சராக இருந்த மைத்ரிபால சிறிசேன அவர்கள் ஒரு விருந்தோம்பலின் பின்னர் இந்த தேர்தலிலே அவருடைய அந்த தேர்தல் சம்பந்தமான அறிவிப்பினை வெளிப்படுத்தி பல்வேறு சவால்களை எதிர்கொண்டு இந்த தேர்தலிலே அவர் சுகாதார அமைச்சராக இருந்த பொழுது ஜனாதிபதியாக பதவி வகித்த மஹிந்த ராஜபக்சவோடு பொருதுகிற ஒரு தேர்தலாகத்தான் இந்த தேர்தல் அமைந்திருந்தது.
ஆம், ஒரே கட்சியைச் சேர்ந்த தலைவரும் அதே போன்று செயலாளரும் இந்த தேர்தல் களத்திலே போட்டியிடுகின்றார்கள். அப்பம் அன்று முதல் நாட்டிலே ஒரு பிரபல்யமான உணவாக அதிகளவிலே அந்த தேர்தல் காலத்திலே பேசப்பட்டது. இந்த தேர்தலை பொறுத்த மட்டிலே மைத்ரிபால சிறிசேன 51.28 வீதமான வாக்குகளை பெற்றுக்கொண்டு அந்த கூட்டணியின் ஜனாதிபதியாக பதவியேற்கின்றார். நல்லாட்சி அரசாங்கத்தை உருவாக்குகின்றார்.
ஆம், எப்போதுமே அரச தலைவர்களுக்கு அவர்கள் ஆட்சிப்பீடத்தில் ஏறுவதற்கான ஆணையை வழங்குவது மக்கள். ஆகவே இன்னும் ஒரு மக்கள் ஆணையிலே முக்கியமான ஒரு தேர்தலாக அமைந்திருந்ததுதான் அதற்கு பின்னர் நடைபெற்ற 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தல். யுத்தத்தை வழிநடத்தி அதிலே ஒரு பாதுகாப்பு செயலாளர் என்கிற ஒரு வகிப்பாகத்தை வகித்த கோட்டாபய ராஜபக்ச அவர்களும் அதே வேளையிலே தற்போது எதிர்க்கட்சித் தலைவராக இருக்கக்கூடிய சஜித் பிரேமதாஸ் அவர்களும் களம் கண்ட ஒரு தேர்தலாகவும் ஒரு முக்கியமான வரலாற்று செய்திகளை தருகிற ஒரு தேர்தலாகவும் இந்த தேர்தல் அமைந்திருந்தது.
கோட்டாபய ராஜபக்ச தான் முன்வைத்த திட்டங்கள் காரணமாக நாட்டை ஒரு சுபிட்சமான நிலைக்கு கொண்டு போவதாக அவர் வழங்கிய வாக்குறுதிகள் காரணமாக மக்கள் அவருக்கு அமோகமான வாக்களித்திருந்தார்கள். 52.25 வீதமான வாக்குகளை அவர் பெற்றுக்கொண்டு ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டாலும் கூட அவரால் 2 வருடங்கள் அளவிலே தான் அந்த பதவியிலே நீடிப்பதற்கான வாய்ப்பு கிடைத்தது. கோகுல்.
ஆம், இதிலே முக்கியமாக இம்முறை செப்டம்பர் 21ஆம் தேதி நடைபெறுகின்ற 9வது நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான இந்த தேர்தலிலும் கூட ஒரு பிரதான பேசுபொருளாக இருப்பது தமிழ் தரப்பில் இருந்து ஒரு பொது வேட்பாளர் ஒருவர். ஆகவே இந்த பொது வேட்பாளர் யார், அவரை எப்போது களமிறக்கப் போகிறார்கள் என்கிற பல்வேறு கேள்விகளோடு தமிழ் பேசுகிற சமூக மத்தியிலும் ஒரு முக்கியமான தேர்தலாகத்தான் இந்த தேர்தல் அமைந்திருக்கிறது. ஜெகன்.
ஆம் கோகுல், இலங்கை மக்களுக்கு தெரியும், அவர்கள் கற்கள் தடிகள் இல்லாமல் ஒரு ஜனநாயக உரிமையின் கீழ் வாக்கு பலத்தினால் தமது ஆட்சியை மாற்றிக்கொள்ள முடியும், தமக்கு தேவையான ஆட்சியாளர்களை ஆட்சியில் நிறுத்த முடியும் என்ற விடயம் அவர்களுக்கு நன்றாக தெரியும். ஆகவே செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி வரும் வரை மக்கள் காத்திருக்கின்றார்கள். நாங்களும் இது தொடர்பான தகவல்களை தொடர்ந்து வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம்.
இது வெறுமனே ஒரு முன்னோட்டம் மட்டும்தான். ஆகவே செப்டம்பர் 21ஆம் தேதி வரை இன்னும் இப்படியான பிரம்மாண்டமான பல விடயங்களை அலசி ஆராய்ந்து மக்களுடைய தகவல் அறிந்து கொள்கிற உரிமையை உறுதிப்படுத்துவதற்காக நியூஸ் ஃபர்ஸ்ட் ஆகிய நாங்கள் எப்போது 3 மொழிகளிலும் தயாராக இருக்கிறோம்.